Hi friend, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். என்ன பண்ணுறது, முட்டிக்க மோதிக்கன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட தாங்க விஜயாவும் போகிறாங்க, நம்ம ரோஹிணியும் போகிறாங்க. வித்யாட்ட போய் அழுகுறாங்க, என்னடி பண்ணலாம் அப்படின்ட்டு. என்னடி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்கிறீ, நீ ஒரு அறிவாளின்னு இங்கே வந்தா அப்படிங்கிறாங்க. சரி சரி இப்போ என்ன பண்ணலாம், எப்படியும் ஒரு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா தாண்டி அந்த விஜயா மாமி அவ வாயை அடைக்க முடியும் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அதை விட இன்னொன்று, மலேசியாலேருந்து யாராவது வரணும், அப்பா வர முடியாது, மாமா வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா சரியான காமெடி பீஸு, கோழிக்கடை வச்சுருக்காங்க, கறி கறிங்கிறத பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து நல்லபடியாக நாங்கள் சொல்கிறத பேசி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து மனோஜ் கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. சரிம்மா நான் பாருங்கள் பின்னி எடுத்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பணத்துக்கு எங்கே போனாங்க தெரியுமா? சிட்டிக்கிட்ட தான் போகிறாங்க. அங்கே ஏற்கனவே மீனா தம்பி இங்கே வேலை பார்த்து அக்கௌண்ட்ஸ் கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ரோஹிணியை பார்த்தோன்னா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்து பணம் எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், செக் லீப்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. வசமாக மாட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனால் போன கையோட என்ன வேணும்னு அந்த சிட்டி கேட்குறாங்க. அங்கே வித்யா இருந்துட்டு ஆ ரெண்டு மூட்டை அரிசி வேணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இது ஃபைனான்ஸ் கடை, அப்புறம் என்ன பணம் வாங்கத்தானே வந்திருப்போம் அப்படிங்கிறாங்க. அடிக்கடி வாங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. எங்ககிட்ட இருக்க கஸ்டமர்லே நீங்கள் தான்மா கரெக்டாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு. அவங்க போனதுக்கப்புறம் சிட்டி வந்து சிட்டி கிட்ட பேசுகிறாங்க சத்யா. என்ன இப்படி இந்த பொண்ணு பணக்காரி, ஏன் இப்படி பணத்தை வாங்கிட்டு போகிறா தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அங்கே முத்தோட ஃப்ரெண்டு வந்து பணம் கொடுக்கல, நான் நாலு நாளில் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஆனால் அந்த சிட்டி பயங்கரமாக திட்டுறாங்க. சத்யா இருந்துட்டு இது எங்கள் ஆள் தான், எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு தான், விட்டுரு நாலு நாளில் கொடுத்துருவாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் சிட்டியும் சத்யாவையும் பிரிக்க முடியாத போல இருக்குது, அந்த அளவுக்கு பேசிக்கிறாங்க. பேசுகிறத பார்க்கையில வீட்டுக்கு வர்ற மீனா போய் திட்டுறாங்க. ஏம்மா நீ வந்த, நீ வந்து அவமானப்பட்டுட்டு போனியே, உன்கிட்ட பொங்க சீரு கேட்டனா அப்படிங்கிறாங்க. விடுமா, என்னோட ஆசையை நான் நிறைவேற்றினேன். அப்போ அங்கே வர்ற சத்யா, அக்கா என்கிட்ட சொல்லியிருந்தா நான் நிறையா செஞ்சிருப்பேனே, உனக்கு எதிராக அவ்வளோ பணம், நான் தான் வேலைக்கு போகிறேனே, உன்னை படிப்பு மட்டும் தான் பார்க்க சொன்னேன், எங்கே வேலை பார்க்குற, இந்த மாதிரி நுங்கம் பார்க்கத்துட்ட என்ன வேலை, ஃபைனான்சியர் வேலை, ஏக்கா நொண்டி நொண்டி கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாக்கா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டி போகிறாரு. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வளையல் எடுத்து கொடுக்குறாங்க. ஏதுடா உனக்கு காசு திருப்புறதுக்கு, நான் வேலை பார்க்குறேன்னு சொன்னேன்லக்கா, அந்த சம்பளத்தில் அக்கா வாங்கினேன், இந்தாக்கா பிடிக்கா அப்படிங்கிறாங்க. ஆனால் மீனா என் புருஷன் காசு கொடுத்ததுக்கப்புறம் திருப்பிக்கிறேன், இந்த வளையல் ஓன்ட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே ரோகிணியை காணோம் அப்படின்னு தேடுறாங்க. ஏண்டா நீ ஏதாவது சொன்னியா, கோச்சிட்டு போயிட்டாளா அப்படிங்கிறாங்க விஜயா. ஐயோ பத்து மாதம் குழந்தைய தவற விட்ட மாதிரி பதறாங்க பணக்கார மருமகண்டு. அங்கே வந்துடுறாங்க ரோகிணி. இல்லை அத்தை எனக்கு வேலை இருந்துச்சு, நான் உங்கள் பார்லருக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க உன்னை காணோம்னாங்க. என்ன இவன் பார்லருக்குலாம் ஃபோன் பண்ணுறானே அப்படின்ட்டு, இனிமேல் பண்ணாதீங்க மனோஜ், நான் வந்துடுவேன், எனக்காக வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. சாரி ரோஹிணி அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தடபுடலாக எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பும் போதே கூத்து தான் பண்ணுறாரு முத்து.
காரில் ஏற போகிறதுக்கு முன்னாடியும் சண்டை தான் வருது ரோஹிணிக்கு முத்துக்கும். முத்து வம்பளுக்குறாங்க, பாருங்க அங்கிள் இவர் பேசுகிறாரு, மனோஜை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல. டேய் முத்து சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. அப்பா நான் ஒன்றும் பேசலப்பா, எனக்கு அங்கே வந்து மானத்தை கெடுத்துறாதடா, நான் ஒன்றும் கெடுக்க மாட்டேன்ப்பா, உனக்கு ஒரு அசிங்கத்தை நான் விடுவேனா, நான் வாயை திறக்கலை விடு அப்படிங்கிறாரு முத்து. அதுக்கப்புறம் ஸ்ருதி நீ வாமா என் காரில் இங்கே வந்து ஏறு அப்படின்னு முத்து காரில் ஏற சொல்கிறாங்க விஜயா. ஐயோ அவர் ஏதாவது பேசுவார், அப்புறம் நான் பாதியிலே இறங்குற மாதிரி வரும் ஆண்டி அப்படின்னு ஒன்று முத்து கேட்குறாங்க. ஏன் நீ பாதியில் இறங்குற, இப்போவே போ, யார் உன்னை கேட்டால் இறங்கிக்க அப்படிங்கிறாரு. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லையில அங்கே அண்ணாமலை வந்துட்டு டே முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்துட்டு ஏங்க இவனை சும்மா இருக்க சொல்லுங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் விஜயா, நீ வாயை அடக்கிட்டு இரு, நீ தான் ஆரம்பிச்சு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஊருக்கு வந்து மீனாவை எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காத, நீ பேச முடியாது, எங்கள் அம்மா உன்னை சும்மா விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதியும் ரோஹிணியும் அங்கே போயிடுறாங்க. ரோஹிணியை கூப்பிடுறாங்க விஜயா. ஆனால் மனோஜ் வந்துட்டு அம்மா அம்மா என் பொண்டாட்டி என் கூட வரட்டும் அப்படின்னு சொல்லி ரவியோட காரில் போயிடுறாங்க. இங்கிட்டு முத்துவோட காரில் வேற வழியே இல்லாமல் ஏறி உட்காடுறாங்க விஜயா. முத்துவும் மீனாவும் சிரிச்சுக்கிறாங்க, விஜயா நம்ம காரில் வர்றாங்களே அப்படின்னு வேற வழி இல்லையேண்டு முத்து சிரிக்கிற சிரிப்பு செம குறும்பு சிரிப்புன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊரில் என்னென்ன எப்படி கூத்து நடக்குதுன்னு பார்க்கலாம். அதில் தாய் மாமா மாமனா அங்கே காமெடி பீஸு கிராமத்துக்கே வரேன்னு இருக்காராம் ரோஹிணியோட மாமேன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, கூத்துக்களை அனுபவிக்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.